ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, எந்த மனுஷனையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னால், ஆமென், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவித்து, ஆமென், எந்த மனுஷனுக்கும் புத்தி சொல்லி, எந்த மனுஷனுக்கும் எல்லா ஞானத்தோடு உபதேசம் பண்ண வேண்டும். அப்படி உபதேசம் பண்ணும்போது அந்த சுவிசேஷத்தை கேட்ட மனிதர்கள், ஆமென், அசையாமலும் ஸ்திரமாயும், ஆமென், விசுவாசத்திலே, ஆமென், அவர்கள் உறுதியாய் நிலைத்திருப்பார்கள் என்று சொன்னால், ஆமென், அந்த சுவிசேஷத்தை கேட்ட மனிதர்கள் வானத்தின் கீழெங்கும் இருக்கிற சர்வ சிருஷ்டிக்கும் அந்த சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். அதனாலே புறஜாதிகளுக்குள்ளாக விளங்கிய, ஆமென், அந்த ரகசியத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று, ஆமென், தேவன் அவருடைய பரிசுத்தவான்களுக்கு வெளிப்படுத்த சித்தமானார் என்று சொல்லி, ஆமென், அந்த மகிமையின் ரகசியம் என்னவென்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. அவர் நமக்குள்ளாக இருப்பதே அந்த ரகசியம் என்று சொல்லி நமக்குள்ளாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அது ஆதி காலங்களுக்கும் தலைமுறை தலைமுறைகளுக்கும் மறைவாக இருந்து அவர் தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு வெளிப்படுத்த சித்தமானார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சித்தத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.